ஹை குட்டி சாங்க வாங்க, இது உங்கள் Chutti Looti. குழந்தைகளுக்கான கதைகள், கலகலப்பான பாடல்கள், இவை எல்லாமே இங்கே.
ஹாய் சுட்டீஸ், இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? இன்னைக்கு ஒரு அழகான கிராமத்துல பென்னின்னு ஒரு பறவை இருக்கு. அந்த பறவைக்கு ஒரு பெரிய கனவு இருக்காம். அது என்ன கனவுன்னு இந்த ஸ்டோரியில பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
நான் தான் பென்னி. எனக்கு ஒரு பெரிய கனவு இருக்கு. என்ன தெரியுமா? வானவில போய் பக்கத்துல பார்க்கணும். அதுதான் என்னோட பெரிய கனவு. இந்த கனவை பத்தி நான் போய் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்ல போறேன். அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம், சரியா? நண்பர்களே, நீங்க இங்கதான் இருக்கீங்களா? நான் உங்களை பார்க்க தான் வந்தேன். எனக்கு ஒரு பெரிய கனவு இருக்கு. இந்த வானவில பக்கத்துல போய் பார்க்கணும். நீங்களும் வரீங்களா? நம்ம எல்லாம் சேர்ந்து போய் பார்க்கலாம்.
<laughs> என்னது, நீ வானவில் பக்கத்துல போய் பார்க்க போறியா? அது எவ்வளோ தூரம்னு தெரியுமா? நம்மளாம் ரொம்ப சின்ன பசங்க பெண்ணி, நம்மளாலாம் அவ்வளோ தூரம் போய் வானவில பார்க்க முடியாது.
இப்போ நான் என்ன பண்றது? என்னோட கனவு நினைவாகுமா ஆகாதானே தெரியலையே. நான் வானவில்ல எப்படியாவது பக்கத்துல போய் பார்க்கணும். இதுதான் என்னோட ரொம்ப நாள் ஆசை, கனவும் கூட.
செல்லக்குட்டி, என்னாச்சு? ஏன் சோகமா இருக்க? அம்மாட்ட சொல்லு. உன்னால கண்டிப்பா முடியும். நீ போய் வானவில்ல பாப்ப. முயற்சி பண்ணு. முயற்சி பண்ணா முடியாதது எதுவுமே இல்லை.
அம்மாவே சொல்லிட்டாங்க என்னால முடியும்னு சொல்லி. நான் டெய்லி முயற்சி பண்ண போறேன். முயற்சி பண்ணி பண்ணி வானவில்ல பக்கத்துல போய் பார்க்க போறேன். இதுதான் என்னோட பெரிய கனவு.
பென்னி இடைவிடாத முயற்சி செஞ்சு செஞ்சு ஒரு நாள் வானத்துல உயரத்துல பறக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ மழை வேற பெஞ்சுக்கிட்டு இருந்ததுனால வானவிலும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. பென்னி ஒரு வழியா வானவில் பக்கத்துல பறக்க ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்துல போய் வானவில்ல பார்த்தோன்னே பென்னிக்கு ஒரே சந்தோஷம்.
ஆஹா, ஜாலி ஜாலி, நான் வானவில்ல பக்கத்துல பார்த்துட்டேன். எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. என்னோட கனவு நினைவாயிருச்சு.
பென்னி வானவில்ல பார்த்துட்டு வரதை பார்த்து பென்னியோட அம்மாவும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். நீங்களும் முயற்சி பண்ணுங்க, உங்களோட கனவும் நினைவாகும்.